அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஒரு மாதத்தை அடைந்து விட்டோம். இந்த நாளில் நம்ம எல்லோருமே செய்து முடித்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். சுபஹானல்லாஹ், நமக்கு இப்போ எந்த மாதம் தொடங்கியிருக்கு அப்படின்னா ஒரு பரக்கத் வாய்ந்த ரபியுல் அவ்வல் பிறை தொடங்கி இருக்கு. ரபியுல் அவ்வல் மாதம் என்பது சாதாரணமான ஒரு மாதம் கிடையாது. நம்மள பலருக்கும் இந்த மாதத்தினுடைய சிறப்புகள் தெரியாது. இந்த மாதத்தினுடைய சிறப்பு என்ன? இந்த உலகத்தை படைப்பதற்கு காரணமாக இருந்த நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம். அப்போ நமக்கு இது எப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு மாதமாக இருக்கணும். ஏன்னா அல்லாஹ் தாலா சாதாரணமாக நமது ரசூலுல்லாவை பிறக்க வச்சிருக்க மாட்டான். அந்த நாளுக்கென்று நிறைய சிறப்புகள் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மாதத்தில், அப்படிப்பட்ட நாளில் தான் அல்லாஹ் தாலா பிறக்க வச்சிருப்பான். அப்போ இந்த நாளில் செய்து முடித்து கொள்ள வேண்டிய மிகச்சிறந்த அமல்களை நம்ம தேடி பிடிச்சு நம்ம செய்யணும். இந்த மாதத்தையே நம்ம கொண்டாடணும். அந்த வகையில் தான் மௌலிது ஷரீஃப் இதெல்லாமே பள்ளிவாசல்லையே ஓதப்படுது. அதற்கு சில எதிர்ப்புகளும் வந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் நம்மளை பொறுத்த வரைக்கும் சொல்கிறது என்ன அப்படின்னா, நம்ம ஒரு நல்ல விஷயத்த, ஒரு நல்ல அமலை நம்ம சொன்னோம் அப்படின்னா, செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான நன்மையை அல்லாஹ் தருவான். எதையுமே செய்யாமல் இருந்தோம் அப்படின்னா ஒன்றுமே கிடைக்காது, அவ்வளோதான். அதனால் எல்லா நாளுமே எல்லா நேரங்கள்லையுமே நம்ம அமல்களை செய்கிறது அப்படிங்கிறது நமக்கு நாமளே வெற்றியை தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த ஒரு வழி தான். அதனால் யாருமே இதை யோசிக்காதீங்க. சில பேர், சில கூட்டங்கள் இது எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நமது ரசூல்லா பிறந்த இந்த மாதத்தில் அவங்க மீது செலவாத்து சொல்கிறது அப்படிங்கிறத நம்ம அதிகப்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் தாலாவினுடைய பரக்கத்தும் ரஹ்மத்தும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. அதுவும் இந்த நாள், அதாவது பிறை முதல் நாள், இன்னும் நம்மள பலருமே பிறையை பார்த்துருப்போம் அல்லது சில பேர் பார்க்காம கூட இருப்போம். இருந்தாலும் பரவாயில்ல, இந்த நாளில் நீங்கள் இரவு கண் மூடுவதற்கு முன்பாக நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு சின்ன துஆவை ஒரு முறை ஓதிட்டு அதற்கு பிறகு நீங்கள் எதை கேட்டாலும் நம்முடைய ரப்பு தந்துருவான். ஏன்னா இது ரசூல்லாவை வச்சு நம்ம வசீலா தேடக்கூடிய ஒரு துவாவாக இருக்குது. வசீலா அப்படின்னா என்ன? அவங்க மூலமாக, அவங்களுடைய பரக்கத்தின் காரணமாக நம்முடைய தேவையை நம்ம கேட்குறோம். அப்படிப்பட்ட ஒரு துவா இருக்குது. ஆனால் இது நம்மள பலருக்கும் தெரியாது. அந்த துவாவை இந்த நாளில் ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். மேலும் ரபியுல் அவ்வல் பிறை முழுக்க ஏராளமான அமல்கள் இருக்குது. அதை நம்ம தொடர்ந்து வரக்கூடிய வீடியோக்களில் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு மிக மிக அவசரமான ஒரு பதிவு. அதனால் முடிஞ்ச அளவு இந்த பதிவை பார்க்கக்கூடியவங்க அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அதை ஓதுறவங்களுடைய நன்மை கண்டிப்பாக நமக்கு கட்டாயமாக கிடைக்கும். இப்போது ரபியுல் அவ்வல் பிறையை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி பார்த்தவங்களா இருந்தாலும் சரி, அல்லது நாளைக்கு நீங்கள் பார்க்க போகிறீங்க அல்லது அடுத்தடுத்த நாள் பார்க்க போகிறீங்க அப்படின்னா பிறையை பார்த்தவுடனே ஓதக்கூடிய துவாவை நீங்கள் மறக்காமல் ஓதிடுங்க. நான் ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு அதை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கேன். ஏன்னா ரசூல்லா சொல்லி கொடுத்ததுல நிறைய நலவுகள் இருக்கும், அதில் ஏராளமான சிறப்பு இருக்கும். அப்படிதான் இந்த பிறையை பார்த்தவனே ஓதக்கூடிய துவாவிலையும் ஏராளமான பரக்கத்து இருக்குது. அதனால் கட்டாயம் இந்த துவாவை நீங்கள் ஒவ்வொரு மாதமும் ஓதுங்க. அதாவது நீங்கள் எப்போ பிறையை பார்க்குறீங்களோ, நீங்கள் மூன்றாவது நாள் பார்க்குறீங்க இல்லை அஞ்சாவது நாள் தான் பார்க்குறீங்க அப்படின்னாலும் சரி, இந்த துவாவை ஒரு முறை ஓதிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. அந்த துவா என்ன? அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ்ஸலாமத்தி வல் இஸ்லாமி ரப்பி வ ரப்புக்கல்லாஹ் ஹிலாலு ருஸ்தி வஹைர். அல்லாஹ்வே, இந்த பிறையை அபிவிருத்தி உள்ளதாகவும் ஈமானையும் இஸ்லாத்தையும் சாந்தியையும் கொண்டு தரக்கூடியதாகவும் வெளியாக்கி வை. பிறையே, எனது ரப்பும் உனது ரப்பும் அல்லாஹ்தான், நேர்வழிக்கும் நல்லதற்கும் வழிவகுக்கும் பிறையாக ஆக்கி வைப்பாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த துவாவை ஒரு முறை நீங்கள் ஓதிக்கோங்க. அதற்கு பிறகு இந்த ஒரு துவாவை, நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு துவாவை, அதாவது ரசூல்லாவை முன்னிட்டு நம்முடைய துவாவை அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய இந்த சிறப்பு மிகுந்த ஒரு துவாவை நீங்கள் எப்போ பார்த்தாலும் சரி, நீங்கள் பிறையை எப்போ பார்க்குறீங்களோ அப்போ நீங்கள் இதை ஓதிக்கோங்க. அல்ல நீங்கள் பிறையை பார்க்கவே முடியலனாலும் பரவாயில்ல, ஆரம்ப நாட்கள், அதாவது பிறை ஒன்று ரெண்டு மூணு இந்த மூன்று நாட்களுக்குள்ளே இதை நீங்கள் ஒரு முறை ஓதிட்டு மறக்காமல் உங்களுடைய பெரிய ஹாஜத்தை நீங்கள் கேளுங்க. ரெண்டொரு நாளில் நிச்சயம் உங்களுடைய துவாவை அல்லாஹாலா கபூலாக்கி தருவான். அந்த அளவு அல்லாஹாலா நம் அனைவரின் மீதும் கருணை உள்ளவனாக இருக்கிறான். இப்போ அந்த ஒரு துவா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். இதற்கு பெயரே ரபியுல் அவ்வல் துவா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக வ தவஜ்ஜஹு இலைக பிநபியிக முஹம்மதின் நபியிர் ரஹ்மதி யா ரசூலல்லாஹி இன்னி தவஜ்ஜஹ்து பிக இலா ரப்பி ஃபி ஹாஜதி ஹாதிஹி லிதுக்லா லி அல்லாஹும்ம ஃபஷஃபிஹு லி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே, நிச்சயமாக நான் உன்னிடமே கேட்கிறேன். அல்லாஹ்வே, நிச்சயமாக நான் உன்னிடமே வேண்டுகிறேன். மேலும் இறைவா, ரஹ்மத்தான நபியாக இருக்கிற முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற உனது நபியின் பொருட்டால் உன் பக்கம் முன்னோக்குகிறேன். இறைவா, நபி அவர்களின் பரிந்துரையை என் விஷயத்தில் ஏற்றுக்கொள்வாயாக. எனது இந்த தேவையை நிறைவேற்றித் தருவாயாக. இன்னும் என்னுடைய இந்த தேவையை எனது ரப்பின் பக்கமே வைத்து நான் முன்னோக்குகிறேன். சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு துவாவா இருக்கு பாருங்க. அதாவது இந்த ஒரு துவா ரொம்ப ரொம்ப சக்தி பெற்ற துவா. அதாவது நபி அவர்களுடைய பரிந்துரையின் பேரில், அதாவது ஷஃபாத்தின் பேரில் வசீலாவாக கேட்கக்கூடிய ஒரு துஆவாக இருக்குது. இதை இன்றைக்கு ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். அதாவது நபி அவங்களுடைய ஷஃபாத் நமக்கு எப்போதுமே இருக்குது. அதுவும் மறுமையினால கட்டாயம் கிடைக்கும். அவங்களுடைய ஷஃபாத் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம யாருமே சொர்க்கத்தை பார்க்கவே முடியாது. நபி அவங்க ஒவ்வொரு உம்மத்துக்காகவும் கெஞ்சுவாங்களாம். இன்னும் எல்லா நபிமார்களும் அவங்க ஒவ்வொரு முறை ஒரு துவாவை கேட்டு அல்லாஹ்விடத்துலேருந்து அவங்களுடைய சொந்த தேவைக்காக பெற்றுக்கொண்டுட்டாங்க. ஆனால் நமது ரசூல்லா மட்டும் எவ்வளவு கடினமான ஒரு சோதனையில் இருந்தாலும் அவங்க எந்த துவாவையுமே தனக்காக கேட்டுக்கலை. அதாவது மறுமையில் தன்னுடைய உம்மத்துக்காக கேட்கறதுக்காக அந்த துவாவை வச்சுருக்காங்க. எல்லா நபிமார்களுக்குமே ஒவ்வொரு சோதனைக்கான காலம் வந்துச்சு இல்லையா, ஒரு பெரிய தேவை வந்துச்சு இல்லையா. இப்போது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருக்காங்க அப்படின்னா குழந்தை பாக்கியத்துக்காக கேட்டாங்க. இப்போ மீன் வயிற்றுலேருந்து நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்டுட்டாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க. இந்த மாதிரி நிறைய நபிமார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்டாங்க. இந்த மாதிரி எல்லா நபிமார்களுமே கேட்டுட்டாங்க. அவங்க எல்லாருமே ஒரு ரப்பனா துவா ஓதியிருக்காங்க இல்லையா? ஓதிட்டு அவங்களுடைய சொந்த தேவையை கேட்டு அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு அதை கொடுத்துட்டான். ஆனால் ரசூல்லா மட்டும் எந்த துவாவையுமே கேட்கல. இன்னும் தன்னுடைய சோதனைக்கான காலத்திலையும் கேட்கல, தன்னுடைய குடும்பத்தாருக்கு ஒரு சோதனை வந்த போதும் கேட்கல. இன்னும் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்காக கூட இந்த ஒரு துவாவை நான் கேட்க மாட்டேன், என்னுடைய உம்மத்துக்காக நான் பிற்படுத்தி வச்சிருக்கேன், அதை நான் மறுமை நாளில் அல்லாஹ்விடத்தில் நான் கேட்டுக்குவேன்னு சொல்லி வச்சிருக்காங்க. அந்த ஒரே ஒரு துவாவின் காரணமாக மட்டும்தான் நம்ம எல்லாருமே சொர்க்கத்துக்கு போக போகிறோம். அப்படிப்பட்ட நபியின் பொருட்டால, அவர்களுடைய துவா பரக்கத்தின் பொருட்டால, அவங்க நமக்கு ஷஃபாத் செய்கிறாங்க இல்லையா, அதன் பொருட்டால நம்முடைய தேவையை கேட்கக்கூடிய ஒரு துவாவா இருக்குது. அதனால் கட்டாயம் இந்த துவாவை நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ, உங்கள் கண்ணில் எப்போ படுதோ அப்போ உடனே நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் வந்து துவா கேட்டுக்கோங்க. அதாவது இது நிறைய பேர் ஓதி பலனடைந்தது. அதாவது ஒரு கண் தெரியாத சஹாபி இருந்தாங்களாம், அவங்க இந்த துவாவை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டாங்களாம், அவங்களுக்கு கண் பார்வை வந்ததாக நிறைய ஹதீஸ்களில் காணப்படுது. அதனால் அப்படிப்பட்ட அதிசயத்தையே அல்லாஹ் தாலா நிகழ்த்தும் போது நமக்கு இந்த பூமியில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சாதாரணம் தான். அதனால் நீங்கள் எப்படிப்பட்ட தேவை இருந்தாலும் சரி, கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் கேளுங்க, அதை தீக்கிறதுக்கு அல்லாஹ் தாலா ஏதாவது ஒரு வழியை காட்டுவான். அல்லது நிறைவேறாத ஆசைகள் இருக்குது, லட்சிய கனவுகள் இருக்குது அப்படின்னா கூட இதை நீங்கள் கேளுங்க. ரெண்டொரு நாளில் உங்களுக்கு நல்ல பதிலும் நல்ல முடிவும் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப நம்பிக்கையோடு ஓதுங்க, இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச அளவு அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த ஒரு சிறந்த ஒரு துவாவை ஓதிட்டு எல்லா மக்களுக்காகவுமே துவா செய்யுங்க. அந்த துவாவில் கட்டாயம் என்னையும் சேர்த்துக்கோங்க. நான் உங்க எல்லாருக்காகவுமே துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.